சேலையூரில் மாற்றுத்திறனாளிகள் போல் நடித்து சாலையில் யாசகம் கேட்டு வாகன ஓட்டுநர்கள், பொதுமக்களுக்கு இடையூறு செய்த வடமாநில பெண் உட்பட இருவர் கைது. சென்னை தாம்பரம் அடுத்த சேலையூர் மகாலட்சுமி நகர் சிக்னல் அருகே வடமாநிலத்தைச் சேர்ந்த இருவர் மாற்றுத்திறனாளிகள் போல் நடித்து சிக்னலில் நிற்கும் வாகன ஓட்டிகளிடம் யாசகம் கேட்டு தொந்தரவு செய்வதாக சேலையூர் காவல் நிலையத்தில் புகார் வந்தது. இதனைத் தொடர்ந்து சேலையூர் போலீசார் மாற்றுத்திறனாளிகள் போல் நடித்து வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களிடம் யாசகம் கேட்ட பெண் உள்ளிட்ட இருவரை கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட இருவரையும் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரித்ததில் அவர்கள் மகாராஷ்டிராவை சேர்ந்த 21 வயதான நிதின் பபன் பவார், 20 வயதான தியா பவார் என்பதும் மாற்றுத்திறனாளிகள் போல் நடித்து மோசடியாக யாசகம் பெற்றதும் தெரியவந்தது. இதற்காக சிறப்பு பயிற்சி பெற்று சென்னை முழுவதும் யாசகம் பெற்று வருகின்றனர். தாம்பரம் மாநகர காவல்துறை சார்பில் இதுபோன்ற மோசடி நபர்களிடம் எச்சரிக்கையாக இருக்கவும் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்த போலீசார் தாம்பரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவர்களை சிறையில் அடைத்தனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.